அரவிந்தன் கதை நேரம் -கதை ஒன்று.
வெற்றிக்கனியை எட்டி பறிக்க முடியவில்லையே என்று தவிப்பவருக்கு ஒரு அற்புதமான பாடல்கள் சொல்கிறார். அடுத்து முயன்றாலும் ஆகுநாள் அன்று எடுத்த கருமங்கள் ஆகா. நீ என்னதான் தொடர்ந்து முயற்சி செய்தாலும் காலம் என்று ஒன்று இருக்கிறது, அது கனிகிற போதுதான் அந்த முயற்சி வெற்றி பெறும் என்று சொல்லி தொடர்ந்து முயன்று சோர்வடைகிற மனிதனுக்கு சொல்லி காட்டுகிறார். அந்த உதாரணம் ஒன்று கொடுக்கிறார், பாருங்கள். தமிழ் தங்கம் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு அரவிந்தனின் வணக்கம். இன்று வளர்ந்து வருகிற சூழலிலே நம்முடைய கருத்தை பகிர்ந்து கொள்வதற்கு நண்பர்கள் என்றோ நம் நலம் விரும்பிகள் என்றோ இருப்பவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். கூட்டு குடும்பங்களாக இருந்த காலங்கள் போய் இன்று மிகவும் குறுகிய குடும்பங்களாக, சின்ன சின்ன தீவுகளாக மனிதர்கள் வாழ்கிறார்கள். இதற்கிடையிலே கைபேசி, தொலைக்காட்சி இப்படி என்று பல விஷயங்களில் சிக்கி தவிக்கிற மனிதனுக்கு தனக்கு யாராவது நல்லது சொல்லக்கூடாதா, யாரிடம் கேட்பது என்கிற தவிப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. அதற்குத்தான் வீட்டிலே பெரியோர் ஒருவர் இருந்தால் நல்லது. எங்கே போவது? தாத்தாக்கள் இல்லை, பாட்டிகள் இல்லை, எல்லாம் தனித்தனி குடும்பங்களாக தவிக்கிறோம். எல்லா குடும்பத்திற்கும் ஒரே பாட்டி ஔவை பாட்டி தான். அவள் சொல்லாத நல்ல கருத்து இல்லை, அவள் சொல்லாத நீதி நூல்கள் இல்லை, அவள் சொல்லாத துணிவு இல்லை, அவள் கொடுக்காத நம்பிக்கை இல்லை. அந்த ஔவை பிராட்டியின் ஒரு ஒற்றை புத்தகம் போதும் நமக்கு கற்றை கற்றையாய் வருகிற துன்பங்களையெல்லாம் துடைத்து தூக்கி எறிகிற ஆயுதமாக ஔவை பிராட்டியின் ஒற்றை நூல் போதும். மூதுரை என்று இருக்கிறது. மூதுரை என்றால் முதியவர் சொன்னது என்று சொல்லலாம், முன்னோர்கள் சொன்னது என்றும் கொள்ளலாம். இப்பொழுது சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சோர்ந்து விடுகிறோம், தளர்ந்து விடுகிறோம். தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி வரும் என்று சொல்கிறார்களே, நானும் பத்தாண்டுகளாக முயல்கிறேன், வெற்றிக்கனியை எட்டி பறிக்க முடியவில்லையே என்று தவிப்பவருக்கு ஒரு அற்புதமான பாடல்கள் சொல்கிறார். அடுத்து முயன்றாலும் ஆகுநாள் அன்று எடுத்த கருமங்கள் ஆகா. நீ என்னதான் தொடர்ந்து முயற்சி செய்தாலும் காலம் என்று ஒன்று இருக்கிறது, அது கனிகிற போதுதான் அந்த முயற்சி வெற்றி பெறும் என்று சொல்லி தொடர்ந்து முயன்று சோர்வடைகிற மனிதனுக்கு சொல்லி காட்டுகிறார். அந்த உதாரணம் ஒன்று கொடுக்கிறார், பாருங்கள். தோட்டத்திலே உயர்ந்த மரங்கள் இருக்கலாம், தோட்டத்தில் உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி படா. உங்கள் வீட்டில் உயர்ந்த மரங்கள் இருக்கலாம், அது பருவத்திலே தான் பழுக்கும். மாம்பழம் வேண்டும் என்று மார்கழி மாதத்திலே போய் ஏங்கி நிற்கலாமா? அது கோடை காலம் வரை காத்திருக்க வேண்டும். இப்படி சொல்லி முயன்றும் துவண்டு போகிற மனிதர்களையெல்லாம் தூக்கி நிறுத்துகிற செம்மையான வாசகங்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. இன்றைக்கே நம் குழந்தைகளுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொடுப்போம், நம்பிக்கையை கொடுப்போம். நாளும் நலமாக வாழ ஔவையை வணங்கி நிற்போம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நூலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அரவிந்த். நன்றி, வணக்கம்.
அரவிந்தன் கதை நேரம் தொடரும்.